டே ஃபார்ட்டி ஒன்றுங்க. இப்போ தாங்க விளாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். டைம் வந்து ஒரு மணி ஆக போகுது. நம்ம இருபத்தாறு ட்ரிப்பு முடிச்சிட்டோம். அமௌண்ட் ஆயிரம் ரூபா தான் வந்திருக்கு. ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிஞ்சிருச்சு இல்லை, இனிமேட்டு செகண்ட் இன்சென்டிவ் தான் இருக்குது. செகண்ட் இன்சென்டிவ்க்கு இன்னும் அஞ்சு ட்ரிப்புக்கான ஆர்டர் தேவைப்படுது. நேற்று கூட பரவாயில்ல, லாங் லாங் ஆர்டராக போட்டோம். அன்றைக்கி லாங் ஆர்டரே போடலங்க. லாங் ஆர்டர் போட்டதும் அதில் அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு மீதி அமௌண்ட்டை தான் போட்டான். டிக்கெட் ரைஸ் பண்ணுறேன், அப்பயும் அமௌண்ட் வர மாட்டேங்குது. டயரில் சின்ன மைனூட்டான பஞ்சர் இருக்கும் போலங்க, போட்டு ஓல்ட்டு ஓல்ட்டுன்னு ஓல்ட்டுது. பஞ்சர் ஓட்டணும், இல்லை டியூப்பை மாற்றணும். ரெண்டுத்துக்குமே என்கிட்ட காசு இல்லை. என்ன பகலில் பஞ்சர் ஓட்டணும்னா ஒரு நல்ல கடையாக பார்த்து நூறுரூவாய்க்கு ஓட்டிகிட்டு வரலாம். தாம்பரம் சைடு வந்தோம்னா நூற்றம்பது ரூபா பிடிங்கிடுறான். டைம் வந்து இப்போது ரெண்டு இருபத்தொம்போது ஆகுதுங்க. செகண்டு வந்து முடிய போகுது. ஒரு ஆர்டர் கொடுத்துட்டேன், இன்னும் கம்ப்ளீட் மட்டும் தான் பண்ணல. கேமரா ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஐம்பத்தி ஏழு ரூபா பக்கமாக போட்டுருந்துச்சிங்க, அறுபது ரூபா வந்துருக்கு. நமக்கு கடைசியாக ரெண்டு ஆர்டர் தான் தேவைப்பட்டுச்சு. ஆனால் அது ரெண்டுமே ஒரு மல்டி போட்டு விட்டான். முப்பத்தொன்று முடிஞ்சிருச்சு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு ரூபா வந்திருக்கு. லாகின் போனஸ் இன்றைக்கி நம்ம எடுக்க முடியாது. இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா முப்பத்தஞ்சு வரைக்கும் முடிச்சுட்டு போகலாம், இன்னும் ஒரு நாலு தானே இருக்குது, இன்சென்டிவ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்ல அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். நான் டைம் வந்து இப்போ ரெண்டரை தானே ஆகுது. நம்ம ஆஃப் பண்ணுற டைம் நாலு மணி, இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்குது. ஒன்றரை மணி நேரத்தில் நாலு ஆர்டர் போட மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி ஐநூறுல ரவுண்ட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ்ஸு எழுநூற்றி இருபது இன்சென்டிவ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா பக்கமாக போகுமா? அதுக்கு மேலே தான் போகும். இன்றைக்கி நான் செகண்ட் இன்சென்டிவ் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நேரமாக வந்தாங்க. லஞ்சில் பத்து ஆர்டர் முடிச்சிட்டேன், டின்னரில் ஒம்பது முடித்தேன், மொத்தம் பத்தொம்போது. அதுக்கப்புறம் லேட் நைட்டில் தான் இப்போ ஓடிட்டுருக்கு. இது வரைக்கும் பன்னெண்டு முடிச்சிட்டோம், இன்னொரு நாலு, அப்ராக்சிமேட்டாக பதினாறு முடிக்க போகிறோமா லேட் நைட்டில். பெரிய விஷயம்பா. நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் மட்டும் அமௌண்ட் நல்ல அமௌண்ட் வந்தால் சூப்பராக இருக்கும். டைம் இப்போது மூணு முப்பத்தி ரெண்டு ஆகுதுங்க. லூஸு பிடிச்சவன் நாலு ஆர்டர் போட்டிருந்தா போட்டிருக்கலாம் டக்கு டக்குன்னு. இன்னும் மூணு ஆர்டர் பார்க்கணும். ஒரு ஆர்டர் தாங்க போட்டான், ரெண்டாவது ஆர்டர் போட்டான், மூணு மணிக்கு போட்டான். இருபது நிமிஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த பையன்கிட்ட போய் கேட்கவும் முடியல, அந்த பையன் ஒருத்தன் தான் இருக்கானா. அதனால் முன்னையே டிக்கெட் ரைஸ் பண்ணிட்டேன் அன்னசனுக்கு. இப்போ அன்னசன் பண்ணிடுவோம். இப்போ அன்னசன் பண்ணிட்டா ஒன்று ரெடியான ஆர்டர் வரும், இல்லைன்னா ஆர்டரே வராது. ஆர்டர் வரலனா கூட பரவாயில்ல, நம்ம ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். ஆர்டர் நம்ம ரெடியான ஆர்டர் போடலாம், ஆனால் போடாமல் இருக்கான் பார்த்தியா. அன்னசன் ஆயிடுச்சு. இந்த ஆர்டர் வந்து நமக்கு ரிஜெக்ஷனில் வராது.
பாருங்கள், ரிஜெக்ஷனில் வரல. இங்கே ரிஜெக்ஸ் ரிஜெக்ஷன் வந்துச்சுன்னா இங்கே இன்ட்டாக இருக்கும். இது பத்து நிமிஷம் பார்ப்போம், ரெடியான ஆர்டர் வருதான்னு பார்ப்போம், இல்லைன்னா கிளம்பிடலாம்.
எந்த கடையில் ஆர்டர் லேட்டாகுதுன்னு சொல்லிட்டு அன்அசைன் பண்ணோம், மறுபடியும் அதே கடையில் ஆர்டர் வந்திருக்குதுங்க. நான் கூட ரெடியான ஆர்டர் தான் கொடுப்போம் அப்படின்னு நினச்சேன். டென்ஷனாக இருக்குல்ல, ரிஜெக்ட் அடிச்சிடலாமான் இருக்குது, வெறுப்பேற்றிட்டு இருக்கான். மூணே முக்கால் ஆயிடுச்சு. இனிமேட்டு வீட்டுக்கு போகணும். நாலு ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுத்துருந்துருக்கலாம், நேரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம். ஆனால் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறான்.
ஐடியா ஆஃப் பண்ணிட்டேங்க. மணி நாலு இருபதாவது. ரெண்டு ஆர்டர் தேவை மூணாவது இன்சென்டிவ்க்கு. அட போடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு மணி ஆனாலே என்ன ஆகும்னு தெரில, மண்டையில் அப்படியே சுருங்குது. வீட்டுக்கு போய்ட்டு வீட்டுக்கு போய்ட்டு வீட்டுக்கு போய்ட்டுன்னு சொல்லிட்டு அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். நல்ல விஷயந்தான். ஆர்டர் ரெண்டு ஆர்டர் வரும், ஆனால் வரது பிரச்சனை இல்லை. அவன் அஞ்சரை வரைக்கும் உட்கார வச்சிருவானே, அதுதான் பெரிய பிரச்சனையே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஆறு ஆறு ஆயிரம். நாளைக்கு வேலைக்கு வர்றது ஒரே திண்டாட்டமாக போயிடும். என்ன இருந்தால் ஒரு இரநூறுவா சேர்த்தி வரும். அந்த இரநூறுவாய்க்கு மாதம் பார்த்தோம்னா நாளைக்கு அமௌண்ட்டு போயிடுங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை மட்டும் ஆர்ட்ரு வேகமாக கொடுத்துருந்தானா நம்ம இந்நேரம் மூணு நிமிஷம் முடிச்சிருக்கலாங்க. அவனை சொல்லி குத்தம் இல்லை, ஸ்விக்கிக்காரன் அவன் ரெடியான ஆர்ட்ரு கொடுத்துருக்கணும். ரெடி இல்லாமல் ஆர்டரை கொடுத்து ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணும்னு நினச்சே தான் அவன் கொடுத்துருந்துருக்கான். நம்ம தான் அது தெரியாமல் அன்அசைன் பண்ணிட்டோம். அந்த ஆர்டரை அன்அசைன் பண்ணாமல் இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்குங்க அவன் கொடுக்குறானா இல்லையா அப்படின்ட்டு. அதை கடைசி டைம் நம்ம எப்போ ஆஃப் பண்ணுறோமோ அதிலிருந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஆர்டர் ரிஜெக்டோ ஆர் அன்அசைனோ பண்ணால் இது மாதிரி தான் ஏதாவது ஒரு வேலை பண்ணுவான், இன்சென்டிவ் எடுக்கக்கூடாத மாதிரி பண்ணுவான். அன்றைக்கி நாள் கூட பன்னெண்டரைக்கு ஒரு ஆர்டர் வந்து அன்அசைன் பண்ண சொன்னால் ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்லங்க. இருபது ரூபா பெனால்ட்டி போட்டாங்களோ சொல்லி சொன்னேன்ல. அன்றைக்கி நம்ம அஞ்சரை வரைக்கும் இருந்தோம், ஆனால் ஒரு ஆர்டர் தான் தேவை. அவனோட கால்குலேஷன் வச்சு பார்த்தோம்னா உனக்கு நான் இருபத்தி ஒம்பது ஆர்டர் கொடுத்துட்டேன், அதில் நீ ஒரு ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் எனக்கே தோணுச்சு, ஓ இவன் அந்த மைண்ட் செட்டில் யோசிச்சு போட்டுருந்துருக்கானா ஆர்டரை அப்படின்ட்டு. நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்திருக்கலாம், நம்ம டைமிங் நாலு மணி தானே ஆஃப் பண்ணிட்டு கிளம்பி இருந்திருக்கலாம். அதுவும் நம்ம பண்ணவே இல்லை, அதுவும் ஒரு தப்பு. இனிமேட்டு வர சேலஞ்சிங் வீடியோலாம் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ அப்லோடு பண்ணுவேன்னா, அப்படியே அப்லோடு பண்ணால் எவ்வளோ டேஸில் நம்ம முடிப்போம்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணேன். அது மே டுவெண்ட்டி வரைக்குமே போகுதுங்க. நம்ம மே டுவெண்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுல்ல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சேலஞ்சிங் வந்து எப்படியும் மே ஃபைவ்க்குள்ளேயே முடிச்சிருவோம். முடிச்சுட்டு எவ்வளோ அமௌண்ட் எடுத்தேன், ஜெயிச்சுனா தோத்தனா அப்படின்னு சொல்லிட்டு நான் போஸ்ட்டில் வந்து பதிவு பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறம் வீடியோவை ஒன்று ஒன்றா நான் அப்லோடு பண்ணுறேன் பண்ணிடுறேன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஏன்னா சொல்ல வேண்டிய நிகழ்வை வந்து அந்த டைம்லேயே சொல்லிட்டா நல்லா இருக்கும்ல, அதனால தான். அவன் என்ன சொல்கிறது எனக்கு, அவன் அவன் உனக்குள்ளாய் கரெக்டாக இருந்தால் பரவாயில்ல, அவன் ஏதோ ஒரு டைமை மாற்றிட்டாலுமே ஃபுல்லுமே டல் ஆக்கிடுறான். அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ த்ரீ மந்த் வந்து டேர்ன் ஓவர் எடுத்துருக்குறேன்னா இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுறேன்னு சொல்லிவிட்டு சபதம் பண்ணியிருக்கேன். டைமிங்கும் கூட இப்போ மாற்றிருக்குல்ல, ரெண்டு மணிக்கு மே ரெண்டு மணிக்கு. இப்போ மறுபடியும் நான் ஏதாச்சும் ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு டிலே ஆச்சுன்னா கூட மறுபடியும் அவன் முதல்ல இருந்து போவான். அதனால தான் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். சரி ஓகேங்க, இந்த வீடியோ தான் ரன் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோவாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன்.